Hello investors and traders, எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமைக்கான முன்பங்கு சந்தை பகுப்பாய்வு, அதாவது வெனஸ்டேக்கான Pre market report, so தேர்ஸ்டேக்கான pre market analysis. First எஸ்டர்டேவோட ரிப்போர்ட்டை பேஸ் பண்ண அளவுக்கு எஸ்டர்டே இந்தியன் இண்டிசஸை பொறுத்தளவுக்கு ஓவரால் நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆச்சு. இதில் ஸ்பெசிஃபிக்காக நம்மளுக்கு Nifty fifty index நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மூவ் ஆச்சுன்னா யா எக்ஸாக்டாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மூவ் ஆச்சு. Yesterday I am sharing for the my levels to my Telegram channel. So twenty four thousand two hundred one of the எனக்கு ஒரு ஸ்ட்ராங் லெவல் சப்போர்ட் ஸோ அப்படிங்கிறத நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ மார்க்கெட் ஃபர்தராக நம்மளுக்கு ஓப்பனான பிளேஸ்லேயே இருந்து அப் ட்ரெண்ட் வந்து போயிருக்கணும். பட் ஒரு லெவல் நம்மளுக்கு சப்போர்ட் வந்து எடுக்கணும் அப்படின்னா நம்ம டேவோட லோ வந்து சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு எஸ்டர்டே வந்து எனக்கு ஒரு கெஸ்ஸிங் வந்து இந்த லெவல் வந்து தெரிஞ்சிச்சு. சம் கன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி twenty four thousand two hundred வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஸோ மார்க்கெட் அங்கேருந்து ஒரு சப்போர்ட் எடுத்து twenty four thousand three forty வரையும் நம்மளுக்கு மூவ் ஆச்சு. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மார்க்கெட் கேப் அப்பில் ஓப்பன் ஆகி த்ரீ ஃபார்ட்டி வரையும் மூவ் ஆகிட்டு again market down trend. So ஒரு டபுள் பாட்டம் பேட்டர்ன் க்ரியேட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதை நோக்கி மார்க்கெட் வந்து twenty four thousand three forty வரையும் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து மூவ் ஆச்சு. ஸோ எஸ்டர்டே நம்மளுக்கு இப்படி தான் Nifty fifty index வந்து மூவ் ஆச்சு, சரிங்களா? As end of the day overall Indian இண்டிசஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு வெரி பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ அதில் Sensex one point one four percentage one one percentage நம்மளுக்கு பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆச்சு. Nifty fifty one point two seven percentage பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆச்சு. நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆச்சு. IT sector வந்து one point four eight percentage positive வந்து கம்ப்ளீட் ஆச்சு. India VIX thirteen point seven one percentage வந்து நெகட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ எஸ்டர்டே வந்து இன்ஸ்டியூஷனோட ஆக்டிவிட்டீஸை பேஸ் பண்ண அளவுக்கு எஸ்டர்டே இன்ஸ்டியூஷன் வந்து எஃப்ஐஎஸ் வந்து அகைன் நெட் சேல்ஸ் சேல்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. Three thousand three hundred and fifteen crore வந்து நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. டிஐஐ நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. Again three thousand eight hundred one crore வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி தான் இன்னும் எஃப்ஐஎஸ்க்கு அந்த பயம் வந்து போகவே இல்லை. ஸோ இன்னமும் கண்டினியூஸாக வந்து செல் பண்ணிகிட்டே இருக்காங்க. பட் டிஐஎஸ் வந்து கண்டினியூஸாக வந்து நெட் பர்ச்சேஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ இதுதான் எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சக்கூடிய இன்ஃபர்மேஷன், சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட்டு ஒரு அனதர் ஒன் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு அந்த நம்மளுக்கு ஜூலை மந்த் வந்து கம்ப்ளீட் ஆச்சு, சரிங்களா? ஸோ இந்த ஜூலை மந்த் எஃபிஐ அப்படிம்பாங்க அல்லது எஃப்ஐஐ அப்படிம்பாங்க, ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ். ஸோ இவங்க வந்து ஹைலி செல்லிங் ப்ரெஷர் எதில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா மெட்டல்ஸ், எனர்ஜி அண்ட் ஐடி செக்டரில் வந்து ஹைலி செல்லிங் ப்ரெஷர் வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஒரு த்ரீ தௌசண்ட் க்ரோர் பார்த்தீங்கன்னா மெட்டல் அண்ட் மைனிங் ஸ்பேஸில் வந்து த்ரீ தௌசண்ட் க்ரோர் வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா two thousand six hundred thirty five crore வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் அண்ட் கேஸ் செக்டரில் வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்து கொடுத்து செல் பண்ணியிருக்காங்க. And another one two thousand four hundred ninety eight crore வந்து ஐடி செக்டாரில் வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்து சாரி பவர் செக்டாரில் செல்லிங் ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. ஐடி செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு just nine hundred eighty one crore வந்து ஐடி செக்டாரில் வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்து இருந்திருக்கு. ஸோ இதுதான் எஃபிஐயோட ஜூலை மந்த்துக்கான ரிப்போர்ட். இது வந்து என்எஸ்டிஎல் வந்து இந்த டேட்டா வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் ஃபார் ஒரு ரிவ்யூ ஆர் ரிப்போர்ட், சரிங்களா? ஸோ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கோங்க, எந்த செக்டாரில் எஃபிஐ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி இதை ஜஸ்ட் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஓகே, ஸோ என்னோட இன்றைக்கான சில கன்ஃபர்மேஷன் அனலைஸ்லாம் பேஸ் பண்ணுற அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் வந்து இன்றைக்கி இருக்குது. என்ன யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இன்வெஸ்டர்ஸ் அண்ட் ட்ரேடர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இது ஸ்டாக் மார்க்கெட் ரிலவெண்ட்டான ஒரு மீட்டிங். ஸோ இந்த மீட்டிங் ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் ஆர்பிஐ எம்பிசி அப்படிம்பாங்க, அதாவது ரிசர்வ் பேங்க்கோட மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங் இருக்குது. ஸோ ஷெட்யூல் வந்து பார்த்திங்கன்னா today morning ten o'clock, சரிங்களா? ஸோ டென் ஓ கிளாக் இந்த மீட்டிங் வந்து இருக்குது. ஸோ இந்த மீட்டிங்கில் ஒரு ஃபியூ பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், மார்க்கெட்டை இம்பாக்ட் பண்ண லெவலுக்கு வந்து வரும். ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்ஸாக நான் வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட் நம்மளுக்கு மீட்டிங் ஸ்டார்ட் ஆன ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ரெப்போ ரேட் கரண்ட்லி நம்மளுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இதில் வந்து ரெப்போ ரேட்டை வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா ஸோ மார்க்கெட்டில் வந்து மார்க்கெட் வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. I think banking sector Bank Nifty வந்து டோட்டலி நம்மளுக்கு நெகட்டிவாக போயிடும், சரிங்களா? ஆனால் எக்கனாமிக்ஸோட அனலிஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஸோ சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜை இந்த தடவையும் அன்சேஞ்சு பண்ணாமல் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஆர்பிஐ எம்பிசி மீட்டில் வந்து பார்ப்போம். இந்த சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து April month two thousand twenty த்ரீல வந்து வச்சது. ஸோ அதுலேருந்து ஒவ்வொரு எம்பிசி மீட்டுமே அன்சேஞ்சு பண்ணாமே போயிட்டுருக்காங்க. ஸோ இது வந்து மார்க்கெட்டை வந்து நியூட்ரல் ஆர் பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு மட்டும் உதவிட்டு இருக்கு. ஸோ அன்சேஞ்சு பண்ணுறாங்க அப்படின்னா அது இன்க்ரீஸ் ஆனால் மார்க்கெட்டுக்கு நெகட்டிவ், ஸோ டிக்ரீஸ் ஆனால் மார்க்கெட்டுக்கு positive. So simple. And another one G D P growth rate. G D P growth target வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க எம்பிசியை பொறுத்தளவுக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து செவன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து எக்கனாமிக்ஸ் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலேயோ அல்லது அந்த நியூட்ரல் லெவல்லே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த லெவலுக்கு ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா ஸோ இதுவும் மார்க்கெட் வந்து புஷ் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து பாசிட்டிவ் சைடு புஷ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. And another one inflation target. So inflation டார்கெட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஆல்ரெடி நம்மளுக்கு ப்ரீவியஸ் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் வந்து ஃபோர் பாயிண்ட் செவன் ஃபைவ் வந்து இருந்துச்சு, சரிங்களா? இடையில இந்த ஃபுட் இன்ஃப்ளேஷன் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ நீங்கள் ஆல்ரெடி வாட்ச் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஃபுட் இன்ஃப்ளேஷன் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆனதுனால அதாவது நைன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் தான் வந்து இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ அதனால் ஜூன் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் வந்து ஃபைவ் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ இது வந்து ஒரு வந்து இன்ஃப்ளேஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணனால ரெப்போ ரேட்டில் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குமோ அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜூன் மந்த் மானிட்டரி பாலிசியில் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா சக்திகாந்த தாஸ், ஸோ அவர் என்ன சொன்னார்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து குவார்ட்டர் ஒன்லையும் ஃபோர் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வந்து குவார்ட்டர் டூலையும் அடுத்து த்ரீ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து குவார்ட்டர் ஃபோர் சாரி குவார்ட்டர் த்ரீலையும் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து குவார்ட்டர் ஃபோர். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இதுக்கும் குவார்ட்டருக்கு வந்து பப்ளிஷ் பண்ணார். ஸோ இது என்னன்னா ப்ரீவியஸாக எக்ஸ்பிளைன் பண்ண விட சிபிஐ இன்ஃப்ளேஷன் ப்ரீவியஸாக எக்ஸ்பிளைன் பண்ணதை விட திஸ் This monetary monetary பாலிசியில் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து இன்ஃப்ளேஷன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா I think market வந்து டவுன் ட்ரெண்டில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதான் MPC மீட்டிங்கை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். ஸோ இது எல்லாமே நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சில கன்ஃபர்மேஷன்லாம் கிடச்சி ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவை பேஸ் பண்ணுற அளவுக்கு எக்கானமி சைஸாக ஒரு நியூஸ் வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு. அதாவது ஐஎம்எஃப் பேஸ் பண்ணுற அளவுக்கு கேவி சுப்பிரமணியம். ஸோ இவர் வந்து ஒரு சிக்ஸ்த்து ஃபினான்ஸ் கமிஷனில் வந்து இருக்கார். அரவிந்த் பங்கரியா ஸோ அப்படிங்கிற சேர்மன் வந்து அரவிந்த் பங்கரியா வந்து சேர்மன் வந்து இவர் சிக்ஸ்த்து ஃபினான்ஸ் ஃபினான்ஸ் கமிஷனாக வந்து இருக்கார். என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காருன்னா இந்தியா வந்து ஒரு எயிட் பர்சன்டேஜ் டு அச்சீவ், அதாவது ஃபிஃப்டி டூ ட்ரில்லியன் எக்கானமி வந்து டூ தௌசண்ட் ஃபார்ட்டி செவனில் வந்து நம்மளுக்கு ஹிட் பண்ணும் அப்படிங்கிறத ஒரு அஃபிஷியலாக வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ எக்கானமியை பொறுத்தளவுக்கு ஒன் ஆஃப் the positive, சரிங்களா? ஸோ இது ஒன்று. அண்ட் நெக்ஸ்ட்டு ஸோ இன்றைக்கான நம்மளோட ஃபண்டமெண்டல் அனலிஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு சில கன்ஃபர்மேஷன்லாம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணுற அளவுக்கு என்னென்னா குளோபல் வைஸாக மார்க்கெட் வந்து நம்மளுக்கு விழுந்திருக்கு. ஸோ குளோபல் வைஸாக மார்க்கெட் விழுந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா அகெயின் வந்து ஃபெட்டோட பாலிசி தான், சரிங்களா? ஸோ ஃபெட்டோட பாலிசியே நம்மளை குளோபல் வைஸாக மார்க்கெட்டை வந்து விழுக வைக்குது, நம்மளோட இந்தியா மார்க்கெட்டையும் வந்து விழுக வைக்குது. ஓகே, ஸோ நம்மளுக்கு என்ன குளோபல் வைஸாக நம்மளுக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணுறப்ப எகெயின் வந்து ஃபெடரலோட ஸ்பீச்சை பேஸ் பண்ணுற அளவுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ அவர் வந்து இப்போ ஜூன் மந்த்துக்கானதுன்னு நினைக்கிறேன், சரி ஜூலை மந்த்துக்குள்ள நடந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்குல்ல, ஸோ அந்த ரேட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஸோ அவர் வந்து ப்ரீவியஸாக என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா ஒரு குரூப்போட அனலைஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சான்ஸ் வந்து இருக்குது. அதாவது ஒரு ரெப்போ ரேட்டில் வந்து ஸோ அங்கே இருக்கக்கூடிய லெண்டிங் ரேட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் பேசிக் பாயிண்ட்ஸ் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னு வந்து ஒரு குரூப் வந்து அனலைஸ் பண்ணி சொல்லியிருந்தாங்க. பட் எஸ்டர்டே வந்து நடந்திருக்கக்கூடிய மீட்டிங்கை பேஸ் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சான்ஸ் தான் இருக்குது, அதுவும் டுவெண்ட்டி ஃபைவ் பேசிக் பாயிண்ட்ஸ் தான் கட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது லெண்டிங் ரேட்டில் அப்படிங்கவும். ஸோ மார்க்கெட் வந்து டவுன் டர்னில் கீழே விழுக பாசிபிலிட்டிஸ் வந்து கிடச்சிருச்சு, சரிங்களா? ஸோ இதனாலே நம்மளுக்கு டவுன் டர்னில் எக்ஸ்பெக்ட் பண்ண ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னென்னா எக்ஸ்பெக்டேஷனை விட ஜூலையோட ஜாப்ஸ் டேட்டா வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து ரெசிஸ்டனை க்ரியேட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இம்பெண்டிங் ரெசிஸ்டன்ஸ் தான் ரெசிஸ்டன்ஸ் தான், பட் இதை வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கவுமே. ஸோ அப்போ இவங்கெல்லாம் மற்ற கம்பெனிஸ்லாம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டாங்கன்னா okay repo rate சரி interest lending rate repo rate எல்லாம் ஒன்று தான், லெண்டிங் ரேட்டை வந்து டிக்ரீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஸோ அப்படியே பண்ணாலும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் சான்ஸ் இருக்குது. ஸோ அப்படின்ட்டு கம்மிங் கம்மிங் ஃபெடரல் மீட்டிங்கில் வந்து பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஸோ நம்மளுக்கு வேர்ல்டு வைடாக மார்க்கெட் வந்து கீழே விழுக விழுக ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ அப்படி விழுந்ததில் நம்மளுக்கு என்னென்னா கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் நம்மளுக்கு ஒரு டூ ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கீழே விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒன் பர்சன்டேஜ் வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா Nifty fifty index two hundred points வந்து பிலோ டூ, அதாவது எபோவ் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் so below two hundred points வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக கேப் டவுனில் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நம்மளுக்கு கிரியேட் பண்ணியிருக்கு. So gift Nifty index Nifty fifty இண்டெக்ஸ்க்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் தான், சரிங்களா? As end of the day Dow Jones future, Nasdaq, S and P hundred totally நம்மளுக்கு நெகட்டிவ் கம்ப்ளீட்டட். டவ் ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னா point eight three percentage negative complete ஆயிடுச்சு. நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. S and P hundred point seven seven percentage வந்து நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ என்ன இண்டிகேட் பண்ணியிருக்கு அப்படின்னா so totally negative. So gift Nifty இண்டெக்ஸில் சில சேஞ்சஸ் வந்து இருக்கலாம். ஸோ மார்னிங் நம்மளுக்கு ஏசியன் மார்க்கெட் எப்படி பேஸ் பண்ணி ஓப்பன் ஆகுதோ ஸோ அதை வந்து சில சேஞ்சஸ் ஆகி பாசிட்டிவாக போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ரெண்டு சைடுமே எனக்கு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. ஸோ ஜஸ்ட் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிக்கோங்க. அது நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கமாடிட்டிஸை பேஸ் பண்ண crude oil U S D, Brent crude oil U S D. எனக்கு குரூட் ஆயில் யூஎஸ்டி வீடியோ எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா seventy five point four six per barrel வந்து டாலர் வந்து ட்ரேட் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. Brent crude oil U S D seventy eight point four nine per per barrel வந்து டாலர் வந்து ட்ரேட் வந்து ரன் ஆயிருக்கு. ஸோ ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஏடிஆர்ஸ் ஸோ நம்மளுக்கு ஒரு த்ரீ ஏடிஆர்ஸ் வந்து த்ரீ கம்பெனியோட ஏடிஆர் நெகட்டிவாக கம்ப்ளீட்டாக இருக்குது. த்ரீ கம்பெனியோட ஏடிஆர் பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. Axis bank, doctor Reddy, H D F C bank, so three கம்பெனிஸோட ஏடிஆர்ஸை base பண்ணுற அளவுக்கு எபோவ் ஒன் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக கம்ப்ளீட்டாக இருக்குது. ஐசிஐசிஐ பேங்க் அண்ட் நெக்ஸ்ட் வந்து இன்ஃபோசிஸ் பிலோ ஒன் பர்சன்டேஜ் நெகட்டிவாக கம்ப்ளீட்டாக இருக்குது. Wipro A D R above one percentage வந்து நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. ஓவராலாக ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ண அளவுக்கு I think banking செக்டாரை பொறுத்தளவுக்கு ஒரு பாசிட்டிவ் இருக்குன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் மூவ் ஆகும், ஆக்சிஸ் பேங்க் மூவ் ஆச்சுன்னா ஸோ பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ் நம்மளுக்கு மூவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அப்படிங்கிறதா எனக்கு இதில் கிடைச்சிருக்கூடிய சில confirmation. And next let's move on the Nifty fifty, bank Nifty, fin நிஃப்டிக்கான major support and resistance என்ன. ஸோ இன்றைக்கான என்னோட ட்ரேடிங் லெவல்ஸ் நான் எப்படி வச்சிருக்கேன் அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். Nifty fifty index so one day time ஃப்ரேமை base பண்ணுற அளவுக்கு லாங் டேர்மில் என்னோட கெஸ்ஸிங் என்ன அப்படின்னா மார்க்கெட் ஆல்ரெடி நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து twenty three thousand nine hundred to four thousand twenty four thousand வந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்து மூவ் ஆகிட்டு இருக்கு. எஸ்டர்டே கம்ப்ளீட் ஆன கேண்டில் பேஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு டோஜி கேண்டிலாக எனக்கு வந்து மார்க்கெட் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ எஸ் அதாவது இந்த டேவோட ஹை ஆறாம் தேதியோட ஹையை பிரேக் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் போகும் அப்படிங்கிறது தான் எக்ஸ்பெக்டேஷன். பட் மார்க்கெட் வந்து ஒரு twenty four thousand two ninety செவனா ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆகுதுன்னா அகைன் வந்து இதே பிளேஸ்ல வந்து சப்போர்ட் எடுக்கும், சரிங்களா? ஒருவேளை நம்மளுக்கு ஏசியன் மார்க்கெட் மார்னிங் ஓப்பன் பண்ணுறதை பேஸ் பண்ணி சம் கான்வர்சேஷன் பண்ணி ம நம்மளுக்கு கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் சேஞ்ச் ஆகுது அப்படின்னா மார்க்கெட் நம்மளுக்கு பாசிட்டிவ் ஆர் நியூட்ரல் கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறப்ப என்னோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. So twenty four thousand five hundred eighty, சரிங்களா? Twenty four thousand five hundred eighty என்னோட லாங் டேர்ம் ரெசிஸ்டன்ஸாக நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்போ நான் ஷார்ட் டேர்மில் இன்றைக்கி எக்ஸ்பைரி டே வேறு, ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியோட எக்ஸ்பைரி டே அண்ட் நெக்ஸ்ட்டு எம்பிசியோட மீட்டிங் இருக்குது. ஸோ அப்போ டெக்னிக்கலி சம் கரெக்ஷன் வந்து எனக்கு கொடுக்கும் மார்க்கெட். என்னென்னா சம் வாலட்டைலில் இருக்கும்.
எம்பிசியை வந்து ரெப்போ ரேட் மட்டும் டிக்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா I think எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹையை போயிட்டு ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸை கூட க்ரியேட் பண்ணிடும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஆனால் ரெப்போ ரேட் டிக்ரீஸ் பண்ணாங்கன்னா so twenty three thousand five hundred so twenty three thousand கூட வந்து ரீச் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இது வந்து என்னோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். நியூஸ் ட்ரேடை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி நம்ம ட்ரே ட்ரேட் பண்ணுவோம். ஸோ ரொம்ப ஆவேசமாக இருக்கும் ட்ரேட் வந்து ரொம்ப குட் மூமெண்ட்டில் வந்து மூவ் ஆகும். ஸோ அன்சேஞ்சு பண்ணாங்கன்னா தான் நம்ம நியூட்ரலாக சைட்வேஸு ஸோ இந்த ஒரு மூமெண்ட்லேயே இருக்கும். ஸோ என்ன நடக்குதுன்னு இப்படி பார்ப்போம், சரிங்களா? ஸோ டெக்னிக்கல் கன்ஃபர்மேஷன் கிடச்சுன்னா ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவோம். ஓகே, ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியோட கன்ஃபர்மேஷனை பொறுத்தளவுக்கு எஸ்டர்டே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது இங்கே நம்மளுக்கு பிரேக் ஆச்சுன்னா அப் ட்ரெண்ட். ஸோ எனக்கு பிரேக் ஆக போச்சு, ஆனால் மார்க்கெட் ஃபர்தராக வந்து அப் ட்ரெண்ட் மூவ் ஆகிறதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷனே கிடைக்கல. ஸோ இந்த லெவலில் வந்து லோ பிரேக் பண்ணால் நான் டவுன் ட்ரெண்ட் அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் பிரேக் ஆக வந்துச்சு. எனக்கு இந்த லெவலுக்குள்ளே ஒரு சின்ன கன்ஃபர்மேஷன் என்ன கிடச்சுன்னா மார்க்கெட் வந்து சைட் வேஸாக போக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அப்போ நம்மளுக்கு லோ பிரேக் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை, ஏன்னா மார்க்கெட் ஆல்ரெடி அப் ட்ரெண்ட் போக ட்ரை பண்ணியிருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அதே மாதிரி லோ லைட்டாக பிரேக் அவுட் கொடுத்துட்டு அப் ட்ரெண்ட் ஓடுச்சு. ஸோ இங்கேயும் ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் கிடையாது. ஃபைனலி வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆச்சு. ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து நம்மளுக்கு மார்க்கெட் வந்து நம்மளுக்கு கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சுன்னா ஸோ ஃபர்தராக இந்த பிளேஸ் தான் சப்போர்ட் எடுக்கணும், சரிங்களா? Twenty four thousand hundred. So இதை வந்து இப்படி இதுக்குள்ளே ஓப்பன் ஆச்சுன்னா இங்கே வந்து ரீச் பண்ணும், சரிங்களா? ஸோ இதுக்குள்ளே உங்களுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா ஃபர்தராக இந்த லெவலை வந்து ரீச் பண்ணிவிட்டு அகைன் நம்மளுக்கு ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்துச்சுன்னா ஸோ மூவ் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். Ten thirty to eleven so அந்த வரைக்கும் மார்க்கெட் வந்து எனக்கு பெருசாக வந்து மூவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கிடையாது. ஸோ ஜஸ்ட் ஜஸ்ட் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஒருவேளை நம்மளுக்கு இதை வந்து சப்போர்ட் ஆக்டிவ் ஆகுதுன்னா ஒன்ஸ் இதை பிரேக் பண்ண பார்க்கும், சரிங்களா? ஸோ இதை பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் மார்க்கெட் ஃபர்தராக நம்மளுக்கு இந்த லெவலை பிரேக் பண்ணி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ஹை லெவலுக்கு வந்து மார்க்கெட் வந்து கூட்டிகிட்டு போயிடும், சரிங்களா? அதாவது twenty four thousand three eighty nine one of the resistance. அதுக்கப்புறம் இந்த ஜோனுக்கு வந்து நம்மளை மார்க்கெட் வந்து ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு மூவ் ஆக ஸ்டார்ட் பண்ணிடும் Nifty fifty index, சரிங்களா? And next Bank Nifty index. So Bank Nifty yesterday expiry day பெருசாக மூவ்மெண்ட் கிடையாது, பட் ஓரளவுக்கு ஏற்றுக்கக்கூடிய லெவலில் வந்து மூவ்மெண்ட் வந்து இருந்துச்சு. ஓகே, ஆல்ரெடி மார்க்கெட் சப்போர்ட் எடுத்திருக்கு அப்படின்னு, but forty nine thousand three hundred five so இந்த லெவல்ஸ்க்கு வந்தால் மார்க்கெட் வந்து ஃபர்தராக ஒரு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது வந்து ஒரு குட் லெவல் என்னோட கோல்டன் ரேஷியோ சப்போர்ட் அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ அது பேஸ் பண்ணுற அளவுக்கு ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் என்னோட ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இதுக்குள்ளேயே மார்க்கெட் மூவ் ஆகுது அப்படிங்கிறப்ப நம்ம ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ்க்கு வந்து மூவ் ஆயிடுவோம். ஓகே, ஸோ ஷார்ட் டேர்மாக பேஸ் பண்ணுற அளவுக்கு மார்க்கெட் நம்மளுக்கு எஸ்டர்டே ஸ்டில் சைட் வேஸ்லேயே நம்மளுக்கு மூவ் ஆகி அப் ட்ரெண்டில் வந்து நிற்கிது, சரிங்களா? அதாவது fifty thousand two seventy three. So market வந்து நம்மளுக்கு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது இல்லை நியூட்ரலாக ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறப்ப சில சேஞ்சஸ் இதில் எதில் வேணால் நடக்கலாம். ஏன்னா இன்றைக்கி ஒரு கன்ஃபர்மேஷனே இல்லாமல் ட்ரேட் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ண அளவுக்கு மார்க்கெட் நம்மளுக்கு கேப் டவுன்லேயே ஓப்பன் ஆகுது அப்படின்னா further support place forty nine thousand five hundred to forty nine thousand six hundred forty five என்னோட one of the support place, சரிங்களா? ஒன்ஸ் அதை பிரேக் பண்ணால் தான் அடுத்த இந்த ஜோன் ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் அதுக்கு அடுத்த ஜோனாக நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒன்ஸ் எனக்கு Fifty thousand three hundred break பண்ணிச்சு அப்படின்னா next fifty thousand eight hundred வரையும் மார்க்கெட் வந்து மூவ் ஆகணும். ஸோ ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் தான் அதுக்கு அடுத்த லெவல் ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காது, சரிங்களா? அதே தான் நெக்ஸ்ட்டு ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸ்க்கு நம்மளோட அனலைஸ் என்னென்னா பேங்க் நிஃப்டி கன்ஃபர்மேஷன் தான் ஃபின் நிஃப்டியும். பட் ஃபின் நிஃப்டி நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆனது ஒரு பாசிட்டிவான ஒரு டோஜி கேண்டில் ஃபார்மேஷன்லேருந்து நம்மளுக்கு ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸ் கம்ப்ளீட் ஆச்சு, சரிங்களா? ஃபாலிங் சேனலில் நம்மளுக்கு அகைன் வந்து சப்போர்ட் வந்து உடச்சிருக்கு. பட் நல்ல ஒரு உடைப்பே கிடையாது, எஸ்டர்டே நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ டுவெண்ட்டி டூ தௌசண்ட் எயிட் டூவில் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பிரேக் அவுட் கிடச்சுன்னா மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் போகும். ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸ் ஃபஸ்ட்டு, அதுக்கு அடுத்து இந்த twenty three thousand seven hundred அதுக்கு அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸ், சரிங்களா? ஷார்ட் டர்மோட கன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணுறதுக்கு என்ன கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்குன்னா ஃபர்தராக வந்து பிரேக் அவுட்டே ஆகலை. ஸோ ஒரு பிரேக் அவுட் ஆகிற ஃபார்மேஷன் வந்து கொடுத்துச்சு எஸ்டர்டே. ஏன்னா மார்க்கெட் ஆல்ரெடி அந்த லெவலில் போயிட்டு ஒரு சப்போர்ட் வந்து ரெசிஸ்டன்ஸாக ரீச் பண்ணிவிட்டு அகைன் வந்து சப்போர்ட் எடுக்க வந்து மார்க்கெட் வந்து வந்துச்சு. ஸோ நான் இதுவரையும் வரணும்னு பார்த்தேன். பட் ஒரு கேண்டிலோட ஃபார்மேஷனில் நம்மளுக்கு ரிவர்சல் கேண்டில் ஃபார்மேஷன் வந்து கொடுத்துச்சு. லோவை கிரியேட் பண்ணால், லோவை பிரேக் பண்ணால் மார்க்கெட் கீழே விழுகுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் லோவை பிரேக் பண்ணல. ஃபர்தராக நம்மளுக்கு அப் ட்ரெண்ட்லேயே போய் ட்ரேட் வந்து எஸ்டர்டே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நம்மளோட ரெசிஸ்டன்ஸை பொறுத்தளவுக்கு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் தான் அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸ். அதுக்கப்புறம் அந்த கோல்டன் ஜோன் தான் நெக்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு, சரிங்களா? ஸோ இதான் வந்து ஃபின் நிஃப்டியில் நம்மளுக்கு இன்றைக்கான ட்ரேடிங் ஐடியா. ஸோ ஓவரால் நம்மளோட சம்மர் அண்ட் கன்க்ளூஷனை பொறுத்தளவுக்கு எம்பிசி மீட்டிங் வெரி இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஸோ நீங்கள் ஃபண்டமெண்டலி நியூஸ் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க, டெக்னிக்கலி கன்ஃபர்மேஷன் வச்சு ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ஸோ இதான் வந்து என்னோட சஜஷன். ஸோ எக்கனாமிக்ஸ் வைஸாக அந்த டேட்டாவை பேஸ் பண்ண அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக தான் கிடச்சிருக்கு. யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு டோட்டலி நெகட்டிவ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸோ அது வந்து ஒரு பயம் தான், சரிங்களா? ஃபெடரலோட ஸ்பீச்சை பேஸ் பண்ண ஒரு பயம். ஸோ அதை பேஸ் பண்ணி மார்க்கெட் வந்து நெகட்டிவ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸோ இன்னமும் நம்மளுக்கு யூஎஸ் மார்க்கெட் ஸ்டேபிள் ஆகவில்லை. ஸோ எப்போ ஸ்டேபிள் ஆகுதோ ஸோ நான் இப்போ வந்து ஃபர்தராக என்னோட ப்ரீ மார்க்கெட் வீடியோவில் வந்து நான் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறேன். ஸோ இன்னும் நம்மளுக்கு ஸ்டேபிள் ஆகலை. I think today M P C மீட்டிங்கை பேஸ் பண்ணுற அளவுக்கு ரெப்போ ரேட் வந்து அன்சேஞ்ச் பண்ணல, இல்லைனா டிக்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியன் மார்க்கெட் வந்து நல்லா ஒரு பீக் லெவலில் வந்து போகும். ஸோ அது வந்து யூஎஸ் மார்க்கெட் வந்து எந்த இதுவுமே கண்டுக்காது, சரிங்களா? ஸோ யூஎஸ் மார்க்கெட்டை கண்டுக்காமல் இந்தியன் மார்க்கெட் வந்து நம்மளுக்கு மூவ் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அன்சேஞ்சு பண்ணாமல் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் இருக்குது. ஓகே, ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம எம்பிசி மீட்டிங்கில் வந்து பார்ப்போம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. So next day by day வந்து நீங்களும் ப்ரீ மார்க்கெட் வீடியோ பார்க்கலாம், மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? So I am not a SEBI registered advisor. This video full and fully me and viewers for education purpose only. Okay, thanks for watching. Thank you.